ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பாதுகே யதிராஜஸ்ய கதயந்தி யதாக்யயா தஸ்ய தாசரதேஹே பாதௌ சிரசா தாரயாம்யகம். யதிராஜ பாதுகா, எதிராஜ ராமானுஜர் எம்பெருமானாரினுடைய திருவடி தாமரைகளாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ வைஷ்ணவ தாசர், தாசரதி, திருமருமார்பன் என்று அழைக்கப்படுபவரான சுவாமி முதலியாண்டானினுடைய திருநக்ஷத்திரம் சித்திரையிலே புனர்பூசம். ராமன் எம்பெருமானினுடைய திருநக்ஷத்திரமும் அதுவே ஆகும். தாசரதி என்று அன்போடு அழைக்கப்படுபவரான முதலியாண்டானினுடைய திருநக்ஷத்திரம். பொதுவாக நம் கோவிலிலே ஷடகோபன் அப்படிங்கிறதுக்கு ஷடாரின்னு சொல்லுவோம். எம்பெருமானுடைய திருவடித்தாமரைகளான நம்மாழ்வாரை குறிக்கக்கூடியதானது. அதே ஆழ்வார் திருநகரியிலே குருகூர் என்கின்ற கஷேத்திரத்திலே அதற்கு ராமானுஷன் என்று நாமம். நம்மாழ்வாரினுடைய திருவடித்தாமரைகளான உடையவர். அதே உடையவரினுடைய திருவடித்தாமரைகள் முதலியாண்டான் அப்படின்னு முதலியாண்டானுக்கு ஏற்றம். முதலியாண்டானினுடைய ஏற்றத்தை பலபடியாக நாம் சொல்லலாம். சுவாமி எம்பெருமானார் சந்நியாச ஸ்வீகார ஆசிரமத்தை மேற்கொள்ளும் பொழுது நான் அத்தனையும் விட்டேன் முதலியாண்டானை தவிர அப்படின்னு சொல்றார். அப்படி திருதண்டமும் பவித்திரமுமான கூரத்தாழ்வான் இருவருமே பகவத் பாகவத சேஷத்துவத்தினுடைய எல்லை நிலத்திலே நிற்கக்கூடியவர்கள். சுவாமி எம்பெருமானாரினுடைய அபிமானத்துக்கு மிகவும் பாத்திரமானவர்கள். பிரசித்தமாய் தண்டு, தண்டம், திருதண்டம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் சுவாமி முதலியாண்டான். எம்பெருமானாரினுடைய தேகபந்துவும் ஆவார். பிரிக்கவே முடியாதவர்கள். எம்பெருமானாரினுடைய திருதண்டமும் ஜல பவித்திரமும் கூரத்தாழ்வானும் இந்த முதலியாண்டானும் ஆவார். எம்பெருமானாரினுடைய அன்புக்கு மிகவும் பாத்திரமானவர். அப்படி எம்பெருமானாரினுடைய கட்டளைப்படி முதலியாண்டான் ஸ்ரீரங்க ஆலய நிர்வாகத்தை முழுவதுமாக பொறுப்பேற்றுக் கொண்டு சிரம்பட நடத்தி கொண்டு வந்தார் அப்படின்னும் இவருக்கு ஒரு ஏற்றத்தை சொல்லலாம். இவரினுடைய ஏற்றத்தை புரிந்து கொள்ளும்படிக்கு திருக்கோஷ்டியூர் நம்பியின் இடத்துல சரமஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை எம்பெருமானார் கற்று உணர்ந்து மறுபடியும் கோவிலுக்கே எழுந்தருள எம்பெருமானாரிடத்திலே முதலியாண்டான் சென்று பிரார்த்தித்தார். அடியனுக்கும் அதை உபதேசம் பண்ண வேண்டும் அப்படின்னு. எம்பெருமானாரும் அதை திருக்கோஷ்டியூர் நம்பியினிடத்திலே சென்று கைங்கரியம் செய்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியதுன்னு ஆணையிட்டார். ஆண்டானும் திருக்கோஷ்டியூர் நம்பியின் இடத்திலே சென்று கைங்கரியம் பண்ணின பொழுதோ அவர் ஆத்ம ஞானம் அடைந்த பின்னே உமக்கு உபதேசம் பண்ணுவேன், நீ எம்பெருமானார் இடத்திலேயே தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல மறுபடியும் கோவிலுக்கே வந்து எம்பெருமானாரிடத்திலே நடந்ததை சொல்ல அவருடைய சேவை மனப்பான்மையை கண்டு இவருக்கு சரமஸ்லோக அர்த்தத்தை முழுவதும் உபதேசம் பண்ணினார் அப்படின்னு குரு பரம்பரை பிரபாவத்திலேயும் நாம் காணலாம். அப்போ இதிலிருந்து ஆண்டான் எப்படி எம்பெருமானாரை முழுவதுமாக சரணடைந்தார் என்பது நமக்கு இங்கே நன்னாக தெரிகின்றது. வடுக நம்பி போலே இங்கே முதலியாண்டான் அவருடைய அத்தியந்தமான பிரீத்தி எம்பெருமானாரினிடத்திலே இருந்தது அப்படிங்கிறதை நமக்கு இங்கே இந்த நிகழ்ச்சி காட்டுகின்றது. அதற்கு மேலே பெரிய நம்பிகளினுடைய மகளான அத்துழாய் தன்னுடைய மாமியார் அகத்துக்கு செல்ல, ஆற்றுக்கு குளிக்க செல்ல ஒரு துணை வேண்டும், ஆள் வேண்டும்னு கேட்க, உனக்கு வெள்ளாட்டியாக, அதாவது துணையாக சீதனமாக கொடுக்கப்பட்ட ஒருவரை நீ அழைத்து கொண்டு செல்லு அப்படின்னு சொல்ல, இதை பெரிய நம்பியினுடைய காதிலே இந்த செய்தி வந்தது. பெரிய நம்பிகளோ ராமானுஜரிடத்திலே இதை சொல்ல முதலியாண்டானையே சீதன வெள்ளாட்டியாக துணையாக அத்துழாய்க்கு அவருடைய புக்ககத்துக்கு அனுப்பி வைத்தார். அங்கே முதலியாண்டான் சென்று பலபடியான கைங்கரியங்களை எல்லாம் அத்துழாய்க்கு செய்ய, அத்தனை வேலைகளையும் செய்ய, ஆண்டானினுடைய மகத்துவத்தை அறிந்து அவள் வேண்டாம், நீங்கள் இந்த காரியங்களை எல்லாம் செய்வதற்கு இல்லை அப்படின்னு நிறுத்தச் சொன்னார்கள். அதற்பின்னே எம்பெருமானாரிடத்திலே வந்து சொல்ல, அவரை உங்களுக்கு வேண்டாம்னு சொன்னால் திருப்பி அனுப்பவும்னு எம்பெருமானார் மறுபடியும் சொல்லவே அவர் திரும்பி வந்தார் அப்படின்னு இந்த சரித்திரமும் சொல்லப்படுறது. இப்படி எம்பெருமானாரினுடைய திருவடி தாமரைகளுக்கு அடியவர்களாக இருப்பவர்களினுடைய நற்குணங்கள் கொண்டவர்கள் அப்படிங்கறதுல முதலியாண்டான் பரம நிஷ்டராக இருந்தார் அப்படிங்கறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படி பல விசேஷங்கள், பல ஏற்றங்கள். மத்தொன்னும் திருநாராயணபுரத்துக்கு சைவ அரசர்களாலே சுவாமி எம்பெருமானாருக்கு ஆபத்து நேர்ந்த காலத்திலே திருநாராயணபுரம் பயணத்தின் போது ஆண்டானும் அவரோடே சென்றார். வழியிலே மிதுலாபுரி சால கிராமம்னு இன்னும் இருக்கு. அந்த ஊரிலே மக்கள் வைதிக தர்மத்துக்கு மிகவும் எதிராக இருந்தார்கள். இதை எம்பெருமானாரிடத்திலே சென்று சொல்ல அவரோ உம்முடைய திருவடியால் தண்ணீரை ஸ்பர்ஷி அப்படின்னு ஆணையிட்டார். திருவடியாலே அந்த அவர்கள் நதி அங்கே ஓடக்கூடியதான ஆறு அப்படின்னு சொல்றோமே, அந்த நதியை ஸ்பர்ஷி அப்படின்னார். அவரும் அவருடைய திருவடி சம்பந்தத்தால் அதற்கு பின்னே அங்குள்ளவர்கள்லாம் அந்த நதியை உட்கொண்டு புனிதம் அடைந்தார்கள் முதலியாண்டானுடைய ஸ்பர்ஷத்தாலே அப்படிங்கறதுனாலே. அப்போ மறுநாள் எல்லாம் ராமானுஜரை அணுகி வந்து அவருடைய திருவடி தாமரைகளை ஆசிரியித்தார்கள். எப்படி வைதிக தர்மத்துக்கு எதிராக இருந்தவர்கள் அத்துணை பேருமே முதலியாண்டானினுடைய ஸ்பர்ஷத்தாலே அந்த நதி நீரை உட்கொண்டதனாலே இப்போ வந்து ராமானுஜனுடைய திருவடிகளை அடைந்தார்கள். அப்படின்னா ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீபாத தீர்த்தம் யாரையுமே சத்வகுணம் மேலோங்கி இருக்கும்படியும் இந்த தர்சனத்திலே நாம் திளைத்திருக்கும்படியும் செய்யும் அப்படின்னும் காட்டுறது. அதற்கு மீதே முதலியாண்டானினுடைய திருமகன் கந்தாடையாண்டான் எம்பெருமானாரிடத்திலே உத்தரவு பெற்று எம்பெருமானாரினுடைய அர்ச்சா விக்கிரகத்தை செய்து அதை உருவாக்கி அதை எம்பெருமானாரிடத்திலே காட்ட அந்த விக்கிரகத்தை மிகவும் உகந்து அதை ஆலிங்கனம் செய்தார் எம்பெருமானார். அதைத்தான் எம்பெருமானாரினுடைய அவதார ஸ்தலமான ஸ்ரீ பெரும்பூதூர் என்கின்ற தேசத்திலே தைப்பூசத்திலே இந்த நாளை குரு புஷ்யம் அப்படின்னு கொண்டாடுகின்றோம். ஸ்ரீபெரும்புதூரிலே இன்னும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அன்றுதான் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது அந்த விக்கிரகம். அந்த விக்கிரகம் தான் தாமுகந்த திருவேணி என்னும் பிரசித்தமாக அறியப்படுகின்றது. இப்படி ஆண்டானினுடைய ஏற்றங்கள் பலபடியா இருந்தாலும் ஒரு சில சிறப்பு உபதேசங்களை வியாக்கியானங்கள்ல பல இடத்துல நாம் இன்று பார்க்கலாம். திருவாய்மொழியிலே 2ஆம் பத்து நம்பிள்ளையினுடைய ஈடு வியாக்கியானத்துல ஆண்டானுடைய பெருந்தன்மையை அழகாக ஒரு சம்பவத்தின் மூலம் நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஒரு முறை ஆண்டானுடைய சிஷ்யர் ஒருவர் ஆண்டான் வெளியூர் சென்றிருந்த பொழுதோ எம்பாரிடத்திலே வந்து சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு உபதேசம் பண்ண வேண்டும்னு பிரார்த்தித்தாராம். அப்ப அவருக்கு அந்த எம்பார் அங்கே எழுந்தருளியிருந்த இந்த ஸ்ரீ வைஷ்ணவருக்கு ஓஹோ இவருக்கு ஆச்சாரிய சம்பந்தமே இல்லையோ அப்படின்னு எண்ணிக்கொண்டு அவருக்கு பஞ்சசம்ஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி ஆத்ம ஞானத்தையும் போதித்தார். அதுக்கு பின்ன ஆண்டான் மறுபடியும் ஊருக்கு திரும்பி வந்த பொழுது ஆண்டான் இடத்திலே சென்று இவர் மத்த அத்தனையும் உபதேசங்களை எல்லாம் பெத்தாராம் அந்த ஸ்ரீ வைஷ்ணவர். இதை பார்த்து அந்த எம்பார், ஐயோஹோ உம்முடைய சிஷ்யர்னு தெரியாமல் அடியேன் பஞ்சசம்ஸ்காரங்கள் எல்லாம் முதலிலிருந்து செய்து அவருக்கு இப்படி செய்தேனே, அபச்சாரம் பண்ணினேனே அப்படின்னு கவலையோடு சொன்னாராம். அதற்கு முதலியாண்டான் மிகவும் அமைதியோடு பதில் சொன்னாராம். ஒருவன் கிணத்திலே விழுந்திருக்கான் அப்படின்னு சொன்னா இரண்டு பேர் சேர்ந்து கையை தூக்கினால் அவன் மிகவும் கரையேறுவது எளிது. அப்படித்தான் இந்த ஸ்ரீ வைஷ்ணவன் சம்சாரத்தில் இருக்கிறபடியால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து உதவினால் தான் அவன் மேலே எழுவான், அவன் உய்யும்படியான நிலை அவனுக்கு கிடைக்கும், அவனுக்கு நன்மையாக இருக்கும் என்று சொன்னாராம். அப்படி இந்த தூய்மையான உள்ளம் ஆண்டானினிடத்திலே மாத்திரமே நாம் பார்க்கலாம், மற்றவரிடத்திலே பார்ப்பது மிகவும் அரிது அப்படின்னு இந்த பண்புகள் எல்லாமும் இந்த இடத்திலே சொல்றார். ஆக திருவாய்மொழியிலே நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்திலே 2ஆம் பத்து 9ஆம் திருமொழியிலே 2வது பாசுரத்திலே, மத்தொன்று திருவாய்மொழியிலே 3ஆம் பத்து 6வது 3ஆம் திருவாய்மொழியிலே 6ஆம் பத்திலே 9 பாசுரத்துல இந்த பதிகத்திலே அர்ச்சாவதார எம்பெருமானுடைய சிறப்புகள்லாம் சொல்லும் பொழுது ஆண்டான் பரமபதநாதன் தன் அடியார்களை மகிழ்விப்பதற்காகவே அர்ச்சாவதாரமாக வந்துள்ளான் அப்படின்னு நாம் நினைக்க கூடாது. இங்குள்ள அர்ச்சாவதார எம்பெருமானே பரமபதநாதனாக எழுந்தருளியுள்ளான் அப்படின்னு நாம் எண்ண வேண்டும் அப்படின்னு விவரிப்பாராம். அதே போலே அடுத்தது இன்னொரு இடத்திலே எம்பெருமானுடைய சர்வ வியாபகத்துவத்தை சொல்லும் பொழுது பராங்குஷ நாயகியாக நம்மாழ்வார் நாயிகா பாவத்துல சொல்லக்கூடிய பாசுரத்துல தனது உற்றார் உறவினர்களை எம்பெருமான் அழித்து விடுவான் அப்படின்னு சொல்றக்கூடிய இடம். அதுக்கு ஆண்டான் மிக அழகா சொல்லுவாராம், எம்பெருமான் தன்னுடைய தெய்வீக அழகை காட்டி அவர்களை அவரிடத்திலே பற்றுள்ளவர்களை முற்றிலும் மயக்கி உருக்கி விடுகின்றான் அப்படின்னு அந்த இடத்துல விளக்குவாராம். மிக அதி அற்புதமா ஆச்சரியமான வியாக்கியானம். எம்பெருமான் பற்றுள்ளவர்களிடத்துல அவர்களை பற்றுள்ளவர்களை முற்றிலும் மயக்கி உருக்கி விடுகின்றான் அப்படின்னு சொல்றது போலே இது ஒரு இடமும். கடைசியாக திருவாய்மொழியிலே பட்டர் ஆழ்வாரிடத்தை சிறுமா மனுஷர் அப்படின்னு கேட்கும் பொழுது சிறுன்னா சிறிய, மான்னா பெரிய, ரெண்டுமே இருக்கின்றதே, ஒரே மனிதரிடத்திலே இருக்கின்றதே அப்படின்னு பட்டர் ஆழ்வானிடத்துல கேட்கும் போது ஆழ்வான் ஆண்டாள் அருளாள பெருமாள் எம்பெருமானார் ஆகியோர் பார்த்து உருவத்தில் இவர்கள் சிறியவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் எம்பெருமானிடத்திலேயும் எம்பெருமானாரிடத்திலேயும் கொண்ட பக்தி அப்படிங்கிறது மிகவும் பெரியது அப்படிங்கிறதுனாலே ஒரே மனிதரிடத்திலே காணப்படுகின்றது அப்படின்னு சொல்றாராம். இப்படி முதலியாண்டானினுடைய ஏற்றங்கள், சிறப்பான வாழ்க்கை சம்பவங்கள் இதெல்லாம் நாம் இப்போ சிறிதாக பார்த்தோம். தன்னை முழுவதும் பாகவத நிஷ்டையிலேயே ஈடுபடுத்தி கொண்டதனாலே எம்பெருமானாருக்கு மிகவும் பிரியமானவராக இருந்தார். அப்படி நமக்கும் அந்த பாகவத நிஷ்டையிலே ஒரு துளியாவது நமக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு முதலியாண்டானினுடைய திருவடிகளை பற்றி எம்பெருமானாரினுடைய திருவடிகளிலே நாம் பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.